ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட promo two வந்து வந்திருக்கு. டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணதில் இருந்தே வந்து இந்த வீட்டுகளுக்கு வந்து பிரச்சனை வெடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒன்று soundarya, ஜெஃப்ரி, முத்து இவங்க மூணு பேரும் வந்து சண்டையில் வந்து இன்வால்வ் ஆகிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பார்த்தாலே தெரியுது, முத்து வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து நல்ல ஒரு செருப்படி கொடுத்துருக்காரு. அதாவது ஒவ்வொரு வீக்கெண்ட்லேயுமே வந்து விஜய் சேதுபதியும் சரி, இல்லாட்டி வீட்டுள்ளால இருக்கிற ஹவுஸ்மேட்டும் சரி, சௌந்தர்யாவிட்டு ஆட்டிடியூடு மற்றது வந்து எக்ஸ்ப்ரெஷன் இதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும், இதை வந்து மற்றவங்கள வந்து இரிட்டேட் ஆக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் soundarya வந்து இந்த பழக்கத்தை வந்து மாற்றிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ ஏதோ ஒரு கல்லை வந்து முத்து எடுத்துட்டார் போல், அதுக்கு soundarya ஒரு மாதிரி கையை இப்படி வச்சுக்கிட்டு நெளிஞ்சு நெளிஞ்சு க கதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி முத்துவும் சொல்லி காட்டி இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மை சொல்லப்போனால் soundarya வந்து இந்த ஆட்டிடியூடை வந்து மாற்றுறது வந்து சௌந்தர்யாவோட கேமுக்கு வந்து ரொம்பவுமே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து சௌந்தர்யாவுக்கு வந்து நிறைய ரசிகர் பட்டாளம் வந்து வெளியில் இருக்குது. ஆனால் பிஆர் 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 டீமுங்கிறாங்க. ஆனால் அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் என்னை பொறுத்தளவில் ரசிகர்கள் வந்து அதிகளவாக இருக்கிறாங்க. இருக்கிற ரசிகர்களையாவது தக்க வச்சுக்கணும்னா வந்து soundarya இந்த ஒரு விஷயத்தை வந்து மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் முடியும். இதில் வந்து யாருக்கும் வந்து அடிபட்டுருச்சு போல். ஆனால் ரயான் வந்து இப்போ வந்து சும்மா பிரித்து மேய்கிறாரு. என்னென்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் வந்து செம்மையான ஒரு பாயிண்டாக வந்து எடுத்து முன் வச்சுக்கிட்டே இருக்கார். யாருக்கும் அடிபட்டுருச்சு, முதல்ல வந்து அடிபட்டவங்கள பார்க்கணும், அதுக்கு பிறகு கேமை பார்க்கணும் அது அப்படின்னு சொல்ல வந்து ஜாக்லின் வந்து கேமை வந்து நம்ம பெஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்ல ரயான் வந்து தக்க செருப்படி கொடுத்தாருன்னே சொல்லலாம். கேம் கேம்னா வந்து ஒவ்வொருத்தனுமே வந்து ஒவ்வொரு மாதிரி அப்போ கேமே விளாண்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து முத்து வந்து சொன் என்ன சொல்லியிருக்காருன்னா, விளையாடுறத விளையாடட்டும், இந்த டாஸ்க் மூலியமாக ஒவ்வொருத்தனோட்டு சுயரூபமும் வந்து மக்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.